காணாமல் போன நூறு நடமாடும் நெல் களஞ்சிய சாலைகள் எஸ் பி திசாநாயக்க தெரிவிப்பு. பிரதமருக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல். அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை, சந்திரசேகரன் வலியுறுத்து. கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நினைவு சின்னத்தை அகற்றி கலாச்சார மண்டபம் கட்டுங்கள், ஸ்ரீதரன் வலியுறுத்து. அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசம் நீடிப்பு, வெளியான வர்த்தமானி. ஹம்போர்ட் மெட்ரஸ் லங்கா நிறுவனம் இருபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் முதலீடு. கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பதற்றம், அர்ஜுனா தம்பிராசா இடையே கருத்து மோதல். ஸ்டேலில் இருந்து நெல் கொள்வனவுக்காக கொண்டுவரப்பட்ட நூறு நடமாடும் நெல் களஞ்சிய சாலைகள் காணாமல் போயுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நடமாடும் நெல் களஞ்சிய சாலையானது குண்டு துளைக்காத, தீயிட்டு அழிக்க முடியாத, வெட்டி அழிக்க முடியாத மிகவும் பாதுகாப்பான களஞ்சிய சாலை என அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாய நிலங்களுக்கு அருகில் நடமாடும் களஞ்சிய சாலைகள் வைக்கப்பட்டு களஞ்சியப்படுத்தப்பட்டதாகவும் அப்போது சமுத்தி வங்கி தலையிட்டு நெல்லை கொள்வனவு செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். ஒரு களஞ்சிய சாலையில் ஐநூறு தொன் நெல் சேமிக்க முடியும் எனவும் நெல் சந்தைப்படுத்துதல் சபை நலிவடைந்த சூழ்நிலையில்தான் சுபீட்ச அபிவிருத்தி அமைச்சராக இருந்தபோது தலையிட்டு இந்த களஞ்சிய சாலைகளை கொள்வனவு செய்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த களஞ்சிய சாலைகள் விவசாய அபிவிருத்தி திணைக்களத்தின் பராமரிப்பில் இருக்க வேண்டும் எனவும், ஆனால் அண்மை காலமாக களஞ்சிய சாலைகளின் எந்த பாவனையையும் காண கிடைக்கவில்லை எனவும் அவற்றுக்கு என்ன நடந்தது என்பதை கண்டறிய வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மீறல் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ருகுணு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் சுஜீவ அமரசேன அந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். அவர் தனது மனுவில் ருகுணு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பதவியில் இருந்து தான் அகற்றப்பட்டமையானது ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருடன் தொடர்புடைய அரசியல் காரணங்களின் அடிப்படையில் நடைபெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் கல்வி அமைச்சர் என்ற வகையில் பிரதமர் ஹரணி இந்த வழக்கின் முதல் பிரதிவாதியாக குறிப்பிடப்பட்டுள்ளார். அத்துடன் கல்வி அமைச்சின் செயலாளர், பல்கலைக்கழக ஆசிரியர் கூட்டமைப்பு ஆகியோர் ஏனைய பிரதிவாதிகளாக அந்த மனுவில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இனிமேல் ஊடகவியலாளர்களுக்கு கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அனுமதி இல்லை என யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடல் தொழில் அமைச்சருமான சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடைபெற்றது. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கும் தம்பிராசா மற்றும் பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவன் ஆகியோருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள தம்பிராசாவிற்கு யார் அனுமதி வழங்கியது, எந்த அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டது, கூட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களை ஏன் உள்ளே விடுகின்றீர்கள், தம்பிராசாவை வெளியே அகற்றுங்கள் என அர்ஜுனா கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகரன், இனிமேல் பொதுமக்களுக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுமதி இல்லை என தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நகரில் அமைந்துள்ள நினைவு சின்னத்தை அகற்றி கலாச்சார மண்டபம் கட்டுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இராணுவத்தினர் வசமுள்ள காணிகள் தொடர்பில் பிரேரணை சமர்ப்பித்து கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்விடயத்தை தெரிவித்தார். கிளிநொச்சி நகரில் பெரும்பகுதி காணிகளை இராணுவம் வைத்துள்ளது. இலங்கையிலேயே கச்சேரி காணியில் இராணுவம் இருப்பது கிளிநொச்சி கச்சேரியாகத்தான் இருக்கும். நாங்கள் கூட்டம் நடத்தி கொண்டே இருக்கும் இந்த கச்சேரி காணியில் பெரும்பகுதியை இராணுவம் வைத்திருக்கிறது. இவ்வாறு பல காணிகளை இராணுவம் வைத்திருக்கிறது. கிளிநொச்சி மகா வித்தியாலயத்தின் விளையாட்டு மைதானத்திற்கு செல்லும் பிரதான வீதியை இராணுவம் ஆக்கிரமித்து வைத்துள்ளது. அதனை விடுமாறு கடந்த காலங்களில் பேசினோம். இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. டிப்போ சந்தையில் உள்ள இராணுவ வெற்றி சின்னத்தை அகற்றி கலாச்சார மண்டபத்தை அமையுங்கள். தற்போது பேருந்து நிலையம் அமைந்துள்ள பகுதியில் அமைச்சர் ஒருவரின் நிதி ஒதுக்கீட்டில் மிகப்பெரிய கலாச்சார மண்டபம் அமைந்திருந்தது. குறித்த மண்டபம் யுத்தத்தின் போது இடிக்கப்பட்டது. அவ்வாறான மண்டபம் ஒன்றை குறித்த இடத்தில் அமையுங்கள். கலாச்சார மண்டபம் ஒன்று எமது மாவட்டத்திற்கு தேவை. அந்த இடம் பொருத்தமான இடமாகும். யுத்த சத்தங்கள் இல்லை, குண்டு சத்தங்கள் இல்லை. இப்போதும் இராணுவம் இந்த பகுதிகளில் தேவையா? இராணுவத்தினரை வெளியேற சொல்லுங்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அரச புலனாய்வு பிரிவின் கருத்துக்களுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மீது தாக்குதல் நடத்தப்படும் என வெளியாகிய செய்தி உண்மைக்கு புறம்பானது என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வடகல தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு இன்று வழங்கிய நேர்காணலில் இதனை கூறியுள்ளார். இவ்வாறு பிரச்சினைகள் குறித்த தகவல் உறுதி செய்யப்பட்டால் பாதுகாப்பு நிலைமையினை கருதி தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், மஹிந்த ராஜபக்ஷவின் மீது ஆளில்லாத விமான தாக்குதல் நடந்ததாக மனோஜ் கமக கூறியிருந்தார். இப்போது போலீஸ் மா அதிபர் அவரை விசாரிக்க தயாராகிவிட்டார். மனோஜ் கமக கூறும் விடயங்கள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் வழிதவறும் செயற்பாட்டுக்கு கொண்டு செல்லும் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் திகதி முதல் நடைமுறைப்படுத்தப்படவிருந்த அனைத்து காவல்துறை அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்றங்களை எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான வருடாந்த இடமாற்றம் எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் இது தொடர்பான அறிவித்தல் கடந்த இருபத்தி நான்காம் திகதி நாட்டின் அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. தனியார் துறையினர் அரிசியை இறக்குமதி செய்வதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசத்தை நீட்டித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி தனியார் துறையினரால் அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. அனுமதி பத்திரமின்றி அரிசியை இறக்குமதி செய்வதற்கு தனியார் துறையினருக்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் கடந்த இருபதாம் திகதியுடன் நிறைவடைந்த நிலையில் குறித்த கால அவகாசம் இவ்வாறு நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஹம்போட் மெட்ரஸ் லங்கா தனியார் நிறுவனம் ஹம்பாந்தோட்டை சர்வதேச துறைமுக கைத்தொழில் வளாகத்தில் செயற்திட்டம் ஒன்றை ஆரம்பிப்பதற்கு இருபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலரை முதலீடு செய்வதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது. அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் கனடா உள்ளிட்ட முக்கிய ஏற்றுமதி சந்தைகளை இலக்காக கொண்டு மெத்தை உற்பத்தி தொழிற்சாலையை உருவாக்குவது இந்த திட்டத்தின் நோக்கமாக காணப்படுகிறது. இதற்கு தேவையான மூலப்பொருட்களை தென்கிழக்கு ஆசியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இந்த திட்டத்தினூடாக கணிசமான எண்ணிக்கையிலான உள்ளூர் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த சகாதேவன், நாடாளுமன்ற உறுப்பினர் போல் இல்லாமல் நீங்கள் ஏன் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என்று கூறினார். அதற்கு பதிலளித்த அர்ஜுனா எம்பி வாயை மூடுங்கள் என கூறினார். இதன்போது குறுக்கிட்ட தம்பராசா, நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் எனவும் சரியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துமாறும் தெரிவித்தார். இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிற்கும் தம்பிராசாவிற்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. திருகோணமலை மாவட்ட முதியோர்களுக்கு முதியோர்களுக்கான தேசிய செயலகத்தின் கீழ் ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பெறுமதியான காதுகள் கருவிகள் வழங்கி வைக்கப்பட்டன. திருகோணமலை மாவட்ட செயலகத்தில் இதற்கான நிகழ்வு மாவட்ட அரசாங்க அதிபர் சமிந்த கெட்டி ஆராய்ச்சி தலைமையில் நேற்றைய தினம் நடைபெற்றது. குச்சவெளி மற்றும் கிண்ணி ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளில் உள்ள தேவையான முதியோர்களுக்கு இந்த கருவிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
மேலதிக அரசாங்க அதிபர் சுதாகரன், மாவட்ட முதியோர் உரிமைகள் மேம்பாட்டு உத்தியோகத்தர் ஜூடு ஆர் இர்பான் மற்றும் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் ஒளியியல் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டுள்ளனர். கிழக்கு மாகாண அரசு ஆசிரியர் சேவைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஆட்சேர்ப்பின் முதற்கட்டமாக ஐம்பத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கும் நிகழ்வு கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர தலைமையில் இன்று திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் கிழக்கு மாகாண பிரதம செயலாளர் R M S P Ratnayake, கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் ஹே குகநாதன், கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் ஜே எஸ் அருள்ராஜ், கிழக்கு மாகாண அரசு சேவைகள் ஆணைக்குழுவின் செயலாளர் ஜே தியாகத் அலி, கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி எஸ் ஆர் ஹாசாந்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். அவர் தொடர்ந்தும் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிழக்கு மாகாண அரசு ஆசிரியர் சேவைக்கான முதற்கட்ட ஆட்சேர்ப்பில் நியமனங்களை ஏற்காத மற்றும் சேவைக்கு சமூகம் அளிக்காதவர்களுக்கு பதிலாக இங்குள்ள ஐம்பத்தி இரண்டு பேர் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். அவர்களின் கடமைகளை சரியான முறையில் எதிர்கால சந்ததியினருக்கு திறம்பட பயன்படுத்தவும் திருப்திகரமான முறையில் சேவை நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். முதற்கட்ட ஆட்சேர்ப்பில் சேவைக்கு சமூகம் அளிக்காத நியமனங்களை ஏற்காதவர்களுக்கு பதிலாக மொழி மூல அடிப்படையில் இந்த ஐம்பத்தி இரண்டு பேரும் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளனர். ஹபரணை பகுதியில் தீப்பிடித்த ஹெப் வண்டிக்குள் சடலம் ஒன்று காணப்பட்டுள்ளது. ஹபரணை மின்னேரியா வீதி முப்பத்தி ஒன்பதாவது மைக்கேல் பகுதியில் நேற்றிரவு ஹெப் வண்டியொன்று தீப்பிடித்துள்ளதுடன் பொலனறுவை தீயணைப்பு பிரிவினர் தீயை அணைத்துள்ளனர். விசாரணையில் காருக்குள் சடலம் ஒன்று இருந்ததாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் ஹெப் வண்டியின் உரிமையாளர் என சந்தேகிக்கப்படுவதுடன் வண்டியின் பின் இருக்கையில் சடலம் காணப்பட்டுள்ளது. ஹெப் வண்டியின் உரிமையாளர் தெஹட்டன பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் இது கொலையா அல்லது தற்கொலையா என்பது தொடர்பில் மின்னேரியா போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை கிரான்பாஸ் வதுள்ளவத்த பிரதேசத்தில் ஐம்பது வயதுடைய நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தினால் தாக்கிக் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நபரொருவருடன் ஏற்பட்ட வாக்குவாதம் அதிகரித்ததை அடுத்து இக்கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை கிரான்பாஸ் போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.